கோவையில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக ஸ்திரீ சக்தி வரம் என்னும் சிறப்பு பயிற்சி. கோவை தெலுங்குபாளையம் பிரிவு பகுதியில் உள்ள வாசவி மித்ரா மஹாலில் ஸ்ரீ சக்தி வரம் என்கின்ற தலைப்பில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு காலை 9 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ ஆஷ்ரிதா ஜி கலந்து கொண்டு பெண்களுக்கான சிறப்பு வகுப்புகளை நடத்தினார். மேலும் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சங்களாக பெண்களுக்குள் புதைந்திருக்கும் திறமைகள் எவ்வாறு வெளிப்படுத்துதல், தலைமை பண்பு ஏற்று நடத்துதல், ஐஸ்வர்யா அபிவிருத்தி மற்றும் குடும்ப நலன் மேம்படுத்துதல், அன்பு மற்றும் நீண்ட ஆயுள், பெண்கள் சுதந்திரமாக முடிவெடுக்கும் திறன், பெண்கள் தங்கள் பணிபுரியும் இடங்களில் சாதனையாளர்களாக திகழ்வது என்பது குறித்து சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டன. நிகழ்ச்சியில் 1500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு பெண்களுக்கு புத்துணர்ச்சி அளித்து சிறப்புரை ஆற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பாக நடைபெற்ற கோவையின் முக்கிய பிரமுகர்களான South Indian Bullion Association President Surabhi Karthik, CCTA செயலாளரும் ஸ்ரீ கல்கி ஜுவல்லர்ஸ் நிறுவனர் ஷாம் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான சிறப்பு ஏற்பாடுகளுக்கு பங்களித்தனர். உடன் கோவை அரசு மருத்துவமனை முதல்வர் நிர்மலா, ரஞ்சினி ரவி, அனுபவ் குரூப்ஸ் வாசவி மித்ரா மஹால் சேர்மன் கண்ணன் துளசி மற்றும் கோவை மாவட்ட மாற்றுத்திறனாளி மகளிர் அமைப்பின் நிறுவனர் டாக்டர் ஜெயபிரபா, அறம் செய்வோம் அறக்கட்டளையின் நிறுவனர் கவிதா, கோவை சிறப்பு மக்கள் அறக்கட்டளையின் நிறுவனர் ஜமுனா ராணி மற்றும் கோவையின் பல முக்கிய பிரமுகர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி சரணம். இன்றைய நிகழ்ச்சி ஸ்திரீ சக்தி வரம், ஸ்ரீ பரம்ஜோதி ஸ்திரீ சக்தி வரம். ஒரு குடும்பம் அப்படின்றது நல்லா இருக்கணும்னா அந்த குடும்பத்தினுடைய பெண்கள் சந்தோஷமாக இருக்கணும். அவங்க எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கணும் அவங்க. ஏன்னா ஒரு பெண் தான் ஒரு குடும்பத்தினுடைய அனுகிரகஸ்தானம், ஆரோக்கியஸ்தானம், ஐஸ்வர்யஸ்தானம். ஆனா அந்த பெண்கள் அவங்களுக்குள்ள பல்வேறு தடைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா முடிவெடுக்கும் திறன் என்பது ரொம்ப தேவை. அந்த முடிவெடுக்கிற திறன் கிடையாது. மனசு வாழ்க்கையில பிரச்சனைகளை தான் சிந்திக்குதே தவிர நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்ற அந்த சொல்யூஷன் ஓரியன்ட் மைண்ட் செட்டுக்கு விமன் மாறணும். அடுத்ததா சவால்கள் அப்படின்றது வாழ்க்கையில் இருக்கதான் செய்யும். சவால்கள் இல்லாத வாழ்க்கை சாத்தியம் இல்லை. ஆனா அந்த சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு மனோபலம் என்பது ஒரு மனிதனுக்கு தேவை.
அடுத்ததாக பார்த்தா வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கணும். எனக்கு இது வேணும்னு நினச்சா மாத்திரம் போகாது. எப்படி கோழி தன் முட்டை மேலே அடக்காக்குதோ அது போல் எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தை சாதிக்கிறதுல ரொம்ப டீப்பாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை அமையணும்னா அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் வேணும் இல்லையா? நம்முடைய குலதெய்வம் நம்ம பெண் தெய்வம் சுவாமி, அந்த பரம்ஜோதியினுடைய அனுகிரகம் நம்ம வாழ்க்கைக்கு வரணும்னா தெய்வத்தோட பந்தப்படணும். தெய்வத்துக்கிட்ட நாம அந்த பந்தத்திலிருந்து நல்லா பிரார்த்தனை செய்ய நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்படி பெண்கள் அவங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட சில திறன்கள் எல்லாம் நிறையவே பெற்று வாழ்க்கையில அவங்க செழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்திரீ சக்தி வரம் அப்படின்ற நிகழ்ச்சி. பெண்கள் சிறப்பானாங்க அப்படின்னா அந்த குடும்பங்கள் சிறப்பாக இருக்கும். குடும்பம் சிறந்துச்சு அப்படின்னா சமுதாயம் நல்லா இருக்கும். சமுதாயம் நல்லா இருந்தா நாடே நல்லா இருக்கும். நம்ம நாட்டை மேம்படுத்துறதுக்காக, குடும்பங்களை சிறப்பிக்கிறதுக்காக இந்த பெண்களுக்கான சிறப்பு ஸ்திரீ சக்தி வரம் அப்படின்ற நிகழ்ச்சி நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் நாடெங்கும் நடத்திட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல நடக்குது. திருப்பூர்ல நடந்துச்சு. இப்போ சமீபமாக சென்னையில் நுங்கம்பாக்கம்ல நடத்தினோம் நாங்கள். இப்போ கோயம்புத்தூர்ல நடக்குது. இனி அடுத்து வரப்போகிற சமயத்தில் வந்து திருவாரூர், மதுரை, இப்படி பல்வேறு இடங்கள்லையும் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருது.